அனைவருக்கும் வணக்கம். இந்த தமிழ் புத்தாண்டுல தமிழ் ஆசான் பேரறிவை நமக்கு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்ல நமக்கு விட்டு சென்று இந்த உலகத்தின் சிறந்த மொழி தமிழ்தான் என்பதற்கு மாபெரும் உதாரணமாக இருக்கின்ற இந்த திருக்குறளை எழுதிய தெய்வ புலவர் திருவள்ளுவரை பற்றிய இந்த படத்தை வந்து சகோதரர் பாலகிருஷ்ணன் சார் எடுக்கிறாங்க. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். ஒருவன் வாழும் காலத்தில் வந்து பூமியில எவன் சிறப்பா இருக்கிறானோ அவன்தான் தெய்வமாக கருதப்படுவான் அப்படின்ற குறளுக்கு ஏற்ற ஏற்றாற்போல் நம்ம செய்யற செயல்கள் வந்து மாபெரும் செயல்களாக சில மனிதர்களுக்கு தான் அமையும். அது வந்து பாலகிருஷ்ணன் சாருக்கும் அமையுது. கல்வி இந்த மூணு கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் வேணும், இந்த தமிழ் சமுதாயம் கல்வியால் தான் சிறப்புற வளரும் அப்படின்ற நமக்கெல்லாம், அதாவது இந்தியாவுக்கே வழிகாட்டியா இருந்த ஐயா காமராஜர் பத்தி முதல் படம் எடுத்தாரு. இன்று தமிழுக்கான, அதாவது தமிழ், அதாவது திருக்குறள்ல ஒரு அருமையான குறள் இருக்கு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக இப்படின்னு ஒரு குறள் இருக்கு. இந்த குறள் பாத்தீங்கன்னா கற்க கசடற, ஒருத்தவன் படிக்கணும், தப்பு இல்லாம படிச்சுட்டா கற்க கசடற கற்றவை அதன் அதை ஃபாலோ பண்ணி நீங்க நடந்துட்டீங்கன்னா உங்களுக்கு துணையே தேவையில்லைன்றதுதான் இந்த குறள். ஒருத்தவன் கரெக்டா படிச்சுட்டான்னா அவனுக்கு துணை தேவையில்லை. அதனாலே இந்த குறள்ல பாத்தீங்கன்னா எந்த எழுத்துக்கும் துணைக்காலே இருக்காது. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்ற குறள்ல பாத்தீங்கன்னா துணைக்கால் இல்லாம குறில்ல மட்டுமே எழுதியிருப்பார் திருவள்ளுவர். அப்ப பாருங்க, படித்தால் நீங்கள் வந்து மாபெரும் மனிதனாக, சிறந்தவனாக, இந்த உலகத்தை ஆள்றவனாக ஆக முடியுன்றதுக்காகத்தான் அந்த இந்த குறளை அவர் எழுதியிருக்காருன்னா, அதை காமராஜர் ஐயால் தான் படிச்சிருங்கடா, உங்களுக்கு எந்த துணையும் தேவையில்லைன்ற நமக்கு சொல்லி கொடுத்தவர். அவருக்கு முதல் படம் எடுத்தாரு. அடுத்தது திருவள்ளுவருக்கு ரெண்டாவது படம் எடுக்கிறார். அப்படி சில மனிதர்களுக்கு தான் செயல்கள் வந்து சிறப்பாகவே அமைஞ்சிட்டு இருக்கும். அப்படி ஒரு சகோதரர் கூட நான் பழகிறதுல பெருமைப்படுறேன். இந்த படத்துல நான் நக்கீரன் கேரக்டர் பண்றேன். நக்கீரன் உங்களுக்கு தெரியும், நக்கீரனுடைய திருமுருகாற்றுப்படை எழுதின தமிழ்ச்சங்க கடைச்சங்கத்தினுடைய தலைமை புலவர், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதுல வந்து ஏ பி நாகராஜன் ஐயா நடிச்சிருந்தார் திருவள் திருவிளையாடல்ன்ற படத்துல. அதுக்கு பிறகு நான் நடிக்க ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். ஒரு சிறந்த இயக்குனருக்கு பிறகு ஒரு இயக்குனருக்கு அந்த கதாபாத்திரம் கிடைச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனா கடவுளை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு சிலரால் தான் முடியும். அது அவன் கடலை விட கடவுளை விட உயர்ந்தவனா இருக்கணும். அது மனிதர்களை வாழ முடியும். நான் ஔவையார் கேரக்டரை பார்த்து பயப்படுவேன். ஏன்னா பரமசிவ வீட்டுல பிரச்சனை, மனிதனான ஔவையார் பஞ்சாயத்து பண்ண போறாங்க. முருகன் கிட்ட சொல்றாங்க, வாப்பா உன் குடும்பத்துல போய் சேர்த்து விடுறேன்னு. பாருங்களேன், ஒரு கேரக்டர் கடவுள் குடும்பத்தில் பிரச்சனை, ஒரு மனிதன் ஆன ஔவையார் போய் வாடா முருகா நான் உன்னை சேர்த்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லுது, உன் குறையை கண்டிக்க என்னிடம் இருக்கின்ற தமிழுக்கு உரிமை உண்டு. அந்த அம்மா கடவுளை கேள்வி கேட்க தமிழுக்கு உரிமை இருக்கு. அப்படி ஒரு மாபெரும் ஒரு மொழிக்கு சொந்தக்காரர்கள் நம்ம ஐயா விஸ்வநாத ஐயா பிரமாதமா பேசிட்டாங்க இந்த திருக்குறள் பற்றியும். உலகத்திலேயே மதங்களுடைய புத்தகம் தான் அதிக பிரிண்ட் ஆயிருக்கு. ஆனால் எந்த மதத்தையும் சேராத திருக்குறள் வந்து எல்லா மொழியிலையும் பதிக்கப்பட்டிருக்குன்னா அது ஒரு உலக மறை. எந்த மொழிக்காரனும் அதை படிக்கலாம், அதை ஃபாலோ பண்ணலாம். அடுத்தது அது முதலே வந்து அறத்தை பற்றி பேசுது. அந்த அறத்தோடு நீங்க பொருள் பொருளை சேர்க்கணும், அந்த பொருளை வைத்து இன்பம் அடையணும். அதான் அறம் பொருள் இன்பம். ஏனென்றால் தமிழர்கள் அறத்தோடு வாழ்பவர்கள். இந்த படத்தில் நான் பணிபுரியறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். உங்களுடைய அனைவருடைய இதனுடைய சப்போர்ட் வேணும். ஏன்னா ஒரு கமர்ஷியல் படத்தினுடைய எப்படி வேணாலும் கொண்டு போகலாம். ஆனால் இந்த மாதிரி படங்களுக்கு உங்களை மாதிரியான மீடியா ஒத்துழைப்பு இருந்தால் தான் இது மாபெரும் வெற்றி அடையும். நன்றி, வணக்கம்.